தமிழக அமைச்சர்களின் ஊழல் குறித்து ஆளுநர் வித்யாசாகர் ராவிடம் புகார் அளிக்கப்படும் என திமுக செயல் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஆய்வு மேற்கொண்ட மு க ஸ்டாலின் அங்குள்ள மாநகராட்சி அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் இலவச வேட்டி சேலைகள் கேரளாவில் விற்கப்படுவதாக எழுந்துள்ள புகார் குறித்து செய்தியாளர்கள் அப்போது கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த மு க ஸ்டாலின், கைத்தறித்துறை மட்டுமல்லாது அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துவிட்டதாக கூறினார். இதுகுறித்து ஆளுநரிடம் திமுக சார்பில் புகார் அளிக்கப்படும் என்று மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
அதாவது இந்த ஆட்சியில் கைத்தறி துறையில் மட்டும் இல்லை, அது பால் வள பாலாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, அதே போல் குதிரை பேரம் பேசக்கூடிய அந்த விவகாரமாக இருந்தாலும் சரி, போதைப்பொருள் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய போதைப்பொருள் குட்கா போன்ற அந்த போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே தகவலும் தான் நடவடிக்கை எடுக்கிறோம் எடுக்கிறோம் என்று சொல்லித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர முறையான நடவடிக்கை இதுவரை இந்த ஆட்சி எடுக்கவில்லை. ஏன்னா இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட்சி ஒரு குதிரை பேரத்தால் நடந்து கொண்டிருக்கிறது.